Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
பாமக கோட்டையாக கருதப்படும் தர்மபுரியில sowmiya anbumani தோல்வியை சந்தித்ததற்கு VCK முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. தமிழக லோக்சபா தேர்தலில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை அடைந்ததுனால மாநில கட்சி அந்தஸ்தை திரும்ப பெற முடியாது அப்படின்னாலும் கூட அந்த கட்சியினருக்கு ஒரு ஆறுதலும் கிடைச்சிருக்கு. நடந்து முடிந்த தேர்தலில் பாமக அதிர்ச்சி தோல்வி அடைந்துள்ள நிலையில முக்கியமான நெருக்கடிக்கும் ஆளாகியிருக்கு. பாமக கோட்டையாக கருதப்படும் தர்மபுரியில sowmiya anbumani தோல்வியை சந்தித்ததற்கு VCK முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. இது எப்படி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். இந்த மக்களவை தேர்தலில் எந்த கூட்டணிக்கு போறது அப்படின்னுட்டு கடைசி வரைக்கும் கண்ணாம்பூச்சி ஆடிய கட்சி அப்படின்னா அது பாமக. பாஜக கூட்டணியில் மொத்தம் பத்து தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. பாமகவின் கோட்டை என்று சொன்னால் அது dharmapuri அப்படிங்கிறது தான் பலருடைய பார்வையாக உள்ளது. அந்த தொகுதியில மருத்துவர் ராமதாஸ் குடும்பத்தை சேராத அரசாங்கம் என்பவர் களமிறக்கப்பட்டார். அந்த தொகுதியில அன்புமணியை எதிர்பார்த்து காத்திருந்த பாமக தொண்டர்களுக்கு இந்த செய்தி ஷாக்கை கொடுத்தது. வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால சைலண்டாக போட்டியிலிருந்து விலகிக்கிட்டாரு அன்புமணி அப்படின்னுட்டு காதுபட பல பேச்சுகள் எதிரொலித்தது. அதை உணர்ந்த பாமக தலைமை கட்சி தொண்டர்களுக்கு நம்பிக்கை தரும் விதமாக வேட்பாளரை மாற்றி sowmiya anbumaniயை அறிவித்தது. அது தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, அந்த தொகுதி மாற்றுக் கட்சி வேட்பாளருக்குமே சர்ப்ரைஸாக தான் அமைஞ்சது. செல்வாக்கு மிக்க குடும்ப பின்புலம் கொண்ட sowmiya anbumaniயின் வெற்றி உறுதி அப்படின்னு தான் பலரும் பேசினாங்க. இன்னும் சொல்ல போனா அன்புமணியின் மகள்கள் பிரச்சார களத்திற்கு வந்த பிறகு மீடியாவின் ஒட்டுமொத்த கவனத்தையும் அவங்க ரெண்டு பேரும் ஈர்த்தாங்க. தேர்தல் காலங்கள்ல இன்ஃப்ளூயன்சர்ஸ் உதவிய நாடும் அரசியல் கட்சிக்கு மத்தியில செலவே இல்லாத இன்ஃப்ளூயன்சராக அன்புமணி ராமதாஸ் மகள்கள் மாறினாங்க. அவர்கள் செய்த பிரச்சார வீடியோக்கள் லட்சக்கணக்கில் பார்வையாளர்களை ஈர்த்தது. அம்மாவின் வெற்றிக்காக மகள்கள் செய்த பிரச்சாரம் ஒரு மேஜிக் மாதிரியே பார்வையாளர்களை கட்டி போட்டது. ஆகவே சௌமியா கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு தான் பலரும் யூகித்தாங்க. கடந்த நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய முதலே கிட்டத்தட்ட பதிமூன்று சுற்று வரைக்கும் sowmiya anbumani தான் முன்னிலை வகிச்சாங்க. பாஜக வேட்பாளர்கள் முன்னிலை அப்படிங்கிறது ஒரு தொகுதியில் கூட செய்தி வரல. ஆனால் சௌமியா அதை சாதிச்சு காட்டினாங்க. ஆனால் இறுதியாக அவர் திமுக வேட்பாளரிடம் தனது வெற்றியை பறிகொடுத்திருக்காங்க. அவரது தோல்விக்கு காரணம் அரூர் தொகுதி தான். அந்த தொகுதி தான் திமுகவுக்கு இரண்டு மடங்கு வாக்குகளை அள்ளி கொடுத்தது. திமுக எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வாக்குகளை வாங்கிய நிலையில சௌமியா வெறும் நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளை மட்டுமே பெற்றாங்க. காலை முதல் முன்னணியில் இருந்த சௌமியாவின் வெற்றிக்கு வேட்டு வைக்கப்பட்டது.
தர்மபுரியில ஐம்பது சதவிகித வன்னியர்கள் இருக்காங்க. ஆனால் வெற்றி என்பதை தீர்மானிக்கிறவங்க வேறு சமூகத்தினராகவே உள்ளனர். கூடவே பொது வாக்காளர்களும் சேர்ந்தால்தான் வெற்றி கிடைக்கும். அப்படி பார்த்தா அரூர் தொகுதியில இருபது சதவிகித வாக்குகள் பட்டியலினத்தவர், விசிகவின் ஓட்டு வங்கி. இதுதான் சௌமியாவுக்கு எதிராக மாறியது. மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய dharmapuri மக்களவை தொகுதிக்குள்ள பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் ஆகிய மூன்று சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் அதிமுக வசம் உள்ளது. பெண்ணாகரம், dharmapuri, மேட்டூர் ஆகிய மூன்றும் பாமக வசம் உள்ளது. வெறும் மூன்றில் மட்டும்தான் வன்னியர் செல்வாக்கு அதிகம். அதிலும் அதிமுக, திமுக என்று வாக்கு வங்கிகள் கலந்துள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் ஐந்து லட்சத்து நான்காயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றார். திமுக வேட்பாளர் செந்தில்குமார் ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை பெற்றார். நாம் தமிழர் பத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றாங்க. இந்த முறை நாம் தமிழர் அறுபத்தைந்தாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டுகளை பெற்றிருக்கு. sowmiya anbumani நான்கு லட்சத்து பதினோராயிரத்து முன்னூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும் அதிமுக வேட்பாளர் இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. அதிமுக வாக்கு பாமகவுக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்று sowmiya anbumani மத்திய அமைச்சராகவே மாறியிருப்பாங்க. ஏனென்றால் திமுக வேட்பாளர் வெறும் இருபத்தோராயிரத்து முன்னூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் சௌமியாவை தோற்கடிச்சிருக்காரு. தர்மபுரியில பாமக இதுவரைக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கு வரைக்கும் நான்கு முறை வெற்றி பெற்றிருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்குல தம்பிதுரை மூலம் முதல் கணக்கு தொடங்கியது அதிமுக. அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது மீண்டும் அதிமுக வசம் சென்றது. அதே மாதிரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுல திமுக இந்த தொகுதியில முதல் கணக்கை தொடங்கியது. இதனை அடுத்து இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என மூன்று முறை இதுவரைக்கும் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக இரண்டாயிரத்து பத்தொன்பதுல நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று வாக்குகளை பெற்றது. அதிமுக, பாஜக, பாமக என அனைத்து கட்சியின் கூட்டணியோடு களமிறங்கிய அன்புமணி நாற்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை தான் பெற்றிருந்தார். இடைவெளி குறைந்தது ஆறு சதவிகிதமாகத்தான் இருந்தது. இந்த கணக்குகளை எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா dharmapuri பாமகவுடைய கோட்டையெல்லாம் கிடையாது. அது பிற கட்சிகள் மாதிரி சமபலத்தோடு உள்ள தொகுதி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் வெற்றிக்கு வேறு சமூக வாக்குகளும் வேண்டும். அது தவறும் போது வெற்றி அங்கு சாத்தியமாறது கிடையாது. இதே மாதிரி கடலூர் தொகுதியில பாமக சார்பாக இயக்குனர் தங்கர் பச்சான் போட்டியிட்டார். இரண்டு லட்சத்து ஐந்தாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை அவர் பெற்றிருக்காரு. ஆனால் அங்கே காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று ஓட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து இரண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்காரு. ஒருவேளை பாமக கூட்டணியில தேமுதிக அதிமுக இருந்திருந்தால் இந்த தொகுதியில பாமக வேட்பாளர் கட்டாயம் வெற்றி பெற்றிருக்க முடியும். ஏன்னா பாமக மற்றும் தேமுதிக வேட்பாளர்கள் இருவரும் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளை கூட்டினோம் அப்படின்னா மொத்தம் நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்து நானூற்றி ஒரு ஓட்டுகள் வருது. திமுக வேட்பாளர் பெற்றிருக்கிறதோ நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐம்பத்தி மூன்று தான். பத்தொன்பதாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி எட்டு சொச்சம் வாக்குகளில் திமுகவை பாமக வீழ்த்தி இருக்க முடியும். இவையெல்லாம் உதாரணங்கள் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி நமதே, மன உறுதியோடு இலக்கை நோக்கி வீறு நடை போடுவோம் அப்படின்னுட்டு அன்புமணி ராமதாஸ் அறிக்கையில சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவரது மனைவி sowmiya anbumani மிக நாகரிகமாக தனது தோல்வி பற்றி பேசியிருக்காங்க. குறிப்பா வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர்களுக்கும் வாழ்த்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதலா இந்த மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதை உணர்ந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அவர் உழைக்க வேண்டியது dharmapuri மக்களுக்கு மட்டுமல்ல, பிற சமூக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மாற்றம் தான் சரியான முன்னேற்றமாக இருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.